கன்னிராசிக்காரங்களுக்கான குருப்பெயர்ச்சி பலனாக பார்ப்போம். நம்ம கன்னிராசிக்கு ஜென்மக்கேது நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஜென்மக்கேதுவால் ஒரு பயம், பதட்டம், ஒரு காரிய தடை, அது மாதிரி ஏதாவது வருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு. இப்போ நடப்பில் வந்து குரு பகவான் வந்துட்டார். உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் இது நாள் இருந்த வரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள் ஏதாவது இருந்தால் கூட அது விலகும். அது எந்தவித தடைகளாக இருந்தாலும் சரி, திருமணம் சார்ந்தது, தொழில் சார்ந்தது, நன்மக்கட்பேறு, குழந்தை பாக்கிய அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களில் தடைகள் இருந்தாலும் அது விலகக்கூடிய வாய்ப்பு வருது. குருவோடைய ஸ்தான பலனை விட அவர்களுடைய பார்வை பலன் எப்போவுமே வந்து ரொம்ப முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசியவே தான் குரு பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்தாலும் அந்த குரு பார்வை அந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி நல்லபடியாக சரி பண்ணி கொடுப்பாரு. அது என்ன சொல்லுவாங்க, தவிடுபடியாக்குவாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி குரு பார்வை வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானங்கள் அடுத்தடுத்த ஒரு வெற்றியை கிடைக்கும். இது நாள் வரையிலும் திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல திருமண அனுகூலம் கிடைக்கும். குழந்தை பாக்கிய அமைப்பும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வேலை முன்னேற்றம், வேலை இடமாற்றம், ப்ரமோட்டிங் மாதிரி கிடைக்கிறது. வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ராகு பகவான் ஏழில் இருக்கார். அதனால் ஏதாவது திருமண விஷயத்தில் தடை ஏற்படுமோ அல்லது ஏதாவது பிரச்சனைகள் வருமோ அப்படின்ற மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ராகு பகவான் எப்போவுமே ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாரு. அதனால் உங்களுக்கு வந்து ஏழில் ராகு பகவான் இருந்தாலும் சுப நிகழ்வுகளை தடை பண்ண மாட்டார். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப முக்கியமான கவனம் எடுத்துக்கணும் நீங்கள். அதுலேயும் பர்டிகுலராக வந்து அம்மாவுக்கு ஏதாவது கொஞ்சம் தொந்தரவுகள் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் தாயோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். தந்தையோட நல்ல சுமூகமான அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் கூட அது வந்து உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும் இந்த வருஷம். பொதுவாகவே வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய பழமொழி, கண்ணீர் சிந்தும் ராசி கனி ராசியா அப்படின்றவாங்க. அப்படிலாம் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுடைய ராசியை குரு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய தைரியத்தையும் ஒரு வீரியத்தையும் குரு பகவான் கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியோட அமைப்பில் பெருமாளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடில் நிறைய சயன கோலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம் அப்படின்ற மாதிரி நிறைய பெருமாளோட அமைப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து எந்த வகை பெருமாளை வழிபாடு பண்ணாலும் பரவாயில்ல, அடிக்கடி வந்து பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணிக்கிறதும் அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும்.
இது ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோன்னா அது வந்து அதனுடைய ராசிகளுக்கான பொதுவான பலன்கள் தான் இது. ஆனால் வந்து அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரக அமர்வுகள் எப்படி இருக்கோ, அவங்களுடைய திசா புத்திகள் எப்படி நடக்குதோ அந்த மாதிரியான அமைப்பை வச்சு தான் அவங்கவுங்களுக்கும் பலாபலன்கள் மாறும். அதனால் இன்னும் மேலும் நம்மளுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்குமா இந்த குரு பெயர்ச்சியில், இன்னும் என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும், இன்னும் என்னென்ன யோகங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.